This video sponsored by S B O Digital Marketing. Hi friends, உங்களால் சோஷியல் மீடியாவை ரொம்ப ஈஸியாக ஆக்சஸ் பண்ண தெரிஞ்சிச்சுன்னா உங்களால் ஒரு நல்ல ஒரு வருமானத்தை மந்த்லி ஏர்ன் பண்ண முடியும், அதுவும் நம்பிக்கையாக. ஸோ அதுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலியில் நம்ம எலெக்ஷன் கமிஷன் இப்போ ரீசெண்டாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிற SIR ஃபார்ம் எப்படி ஆன்லைனில் ஃபில் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நீங்கள் உங்கள் ப்ரௌசரில் eci அப்படின்னு டைப் பண்ணி எலெக்ஷன் கமிஷனோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் வந்துடுங்க. அதில் ஓட்டர் அப்படின்ற ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ அதனுடைய முகப்பு பக்கம், அதோட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் அப்படின்ற இடத்துல உங்கள் mobile number ten G digital mobile நம்பரை கொடுத்துட்டீங்க அப்படின்னா, அப்புறம் கீழே கேப்ஷா கோடு அதையும் டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓடிபி ஒன்று ஷோ ஆகும். அந்த ஓடிபியை எடுத்து இங்கே நீங்கள் டைப் பண்ணி லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த SIR ஃபார்ம் அப்படின்ற அஃபிஷியல் பேஜுக்குள்ளே வந்து இது போயிடும். ஸோ இதுதான் அந்த பேஜ். இதில் இந்த ரைட் கார்னரில் அந்த மேலே க்ரீன் கலரில் இருக்கிற ஃபில் எனாமரேஷன் ஃபார்ம் அப்படின்ற இடத்த கிளிக் பண்ணுங்கள். ஸோ அடுத்து நெக்ஸ்ட் இடத்துல இப்படி தான் வரும். இதில் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஸ்டேட்டை வந்து என்ட்ரி பண்ணுங்கள். ஸோ தமிழ்நாடு நான் கொடுத்துருக்குறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எபிக் நம்பர், உங்களுடைய ஓட்டர் ஐடி கார்டு நம்பர், அதை கம்பல்சரி இங்கே டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய டீட்டெயில், உங்களுடைய ஓட்டர் ஐடியோட டோட்டல் டீட்டெயில், உங்கள் பேர், உங்களுடைய ஓட்டர் எல்லா நம்பரும் இங்கே வந்துடும். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா டென் டிஜிட் மொபைல் நம்பர் இருக்கும். அதை மறுபடியும் கொடுத்து என்டர் ஓடிபி அப்படின்ற ஏரியா வரும். அதை கொடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு மூணு ஆப்ஷன் கேட்பாங்க.
இதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆரில் நீங்கள் வந்து ஆல்ரெடி பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத கேட்குறான். அதில் இல்லை அப்படின்னா உங்களுடைய பேரண்ட்ஸ் டூ தௌசண்ட் டூவில் உங்கள் பேரண்ட்ஸ் ஓட்டு போட்டிருக்காங்களா அப்படின்ற ஒரு டீட்டெயில் கேட்குறாங்க. நான் வந்து அந்த செகண்ட் ஆப்ஷன் லாஸ்ட் எஸ்ஐஆரில் நம்முடைய பேரண்ட்ஸ் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்றத வச்சு அந்த செகண்ட் ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணி உள்ளே போக போகிறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேரண்ட்ஸுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கொஞ்சம் கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேட்டு, நம்ம பேரண்ட்டுடைய ஸ்டேட் அப்படின்றத இங்கே மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அசம்பிளி, எந்த சட்டமன்ற தொகுதியோ அதை மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போலிங் ஸ்டேஷன், அதாவது நம்ம கடைசியாக வந்து உங்கள் பேரண்ட்ஸ் வந்து எங்கே ஓட்டு போட்டாங்க அப்படின்ற இடத்த கொடுக்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வரிசை எண், கடைசியில் நம்ம பேரண்ட் டீட்டெயில், அதாவது நம்ம சர்ச் பண்ணுறது நம்ம அப்பாவுக்கா அல்லது அம்மாவா அப்படின்ற டீட்டெயில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம பேரண்ட்ஸுடைய டீட்டெயில்ஸ் மோஸ்ட்டாக வந்துடும். இல்லை எனக்கு வந்து எஸ்ஐஆரில் என்னுடைய பேரண்ட்ஸோட டீட்டெயில் எனக்கு ப்ராப்பராக தெரியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஓட்டர் லிஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஃப்ரெண்டோ அந்த இன்டர்ஃபேஸில். ஸோ அதில் வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சர்ச் பை நேம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு சேம் உங்கள் டிஸ்ட்ரிக், அப்புறம் உங்கள் கான்ஸ்டியூஷன் நம்பர், இதை சர்ச் பண்ணிவிட்டு உங்கள் ஃபாதர் நேமை டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய டீட்டெயிலாம் அங்கே ஷோ ஆகும். அதை வச்சு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேவையான டீட்டெயிலை நம்ம இங்கே கொடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த், அப்புறம் உங்கள் ஃபாதர் நேம், உங்கள் மதர் நேம் கொடுத்துட்டு இன்னும் நிறைய ஆப்ஷன் கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் ஆப்ஷனல் தான். அதெல்லாம் கொடுத்துட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா சப்மிட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வரும். அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய SIR ஃபார்ம் கிட்டத்தட்ட ஃபில் ஆகிடுச்சு. Next Aadhaar verification. So இதுதான் ஃபைனல் மூவ். இதில் உங்கள் ஆதார் நம்பரை கொடுத்து ஆதார் ஓடிபி உங்கள் மொபைல் நம்பரை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே ஒரு ஓடிபி ஷோ ஆகும். அதை இங்கே டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய SIR ஃபார்ம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இதில் சப்மிட் ஆயிரும். அதுக்கப்புறம் ப்ராப்பராக பிஎல்ஓ உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அவ்வளோதான் நண்பர்களே.